நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான drinks தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் ஈஸியாகவும் பண்ணிடலாம். முதல்ல பார்க்க போகிறது Jigarthanda. Jigarthanda வந்து பார்த்திங்கன்னா மதுரை ஸ்பெஷல்னு சொல்லலாம். இது வந்து வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். இதுக்கு பாதாம் பிசின் எடுத்துகிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஆறு பாதாம் பிசின் போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஊறி வந்துடும். இதுக்கப்புறம் வந்து பால் ஒரு ஐநூறு எம்எல் பால் எடுத்துகிட்டு பாதி வர வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த குவான்டிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான சுகர் போட்டுக்கலாம். இந்த ஜிகர்தண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே கிடையாது. Jigarthanda அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதில் ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று வந்து பாலை நல்லா சுண்ட காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கேரமல் ஊற்றி பண்ணுறது. இன்னொன்று அதோடு சேர்த்தி கேரமல் ஐஸ்கிரீம் அதுவும் பண்ணணும். இப்போது நம்ம சுகர் போட்டுட்டு கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றுறோம். இது நல்லா வந்து ப்ரௌன் கலராக மாறும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜிகர்தண்டாக்கு நல்ல கலரையும் ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் சுகரும் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அப்படி மிக்ஸ் பண்ணால் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது கேரமலைஸ் ஆகாது. அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும். ஸோ அந்த கலர் மாற ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் மிக்ஸ் பண்ணும். இதுக்கப்புறமா அரை கப் கால் கப் தண்ணி ஊற்றலாம். தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நல்லா சூடாக இருக்கும்போது ஊற்றும்போது கொஞ்சம் வெளியே தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக ஊற்றணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண் அதாவது ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பால் காய்ச்சிட்ருக்கோம்ல அதில் வந்து ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர் நல்லா மாறிடுச்சு. அதே சமயம் சைடில் வந்து ஆடை இருக்கும், அதையும் எடுத்துடலாம். இது வந்து ஒரு பாசுந்தி மாதிரி இருக்கும், ரப்டி மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதான் வந்து சுண்டை காய்ச்சின பால், ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற Jigarthanda மில்க்குன்னு சொல்லுவோம். இதுலேயே ஃப்ரெஷ் க்ரீம் மில்க் பவுடர்லாம் போட்டிங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் ஆகிடும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஏன்னா சில்லுன்னு தான் வந்து நம்ம செஞ்சு எடுக்க போகிறோம். ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா கூட ஓகே. இப்போ நன்னாரி சிரப் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். இது வீட்லேயே பண்ணது. இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ பாதாம் பிசன் பாருங்கள், அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்கிறது நிறையா இருக்குது. உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. முதல்ல அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நன்னாரி சர்பத், அதுக்கப்புறம் பாதாம் பிசன், இதுக்கப்புறமா நல்ல சில்லுன்னு இருக்கிற பால். இன்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது நம்ம நார்மல் வனிலா ஐஸ்கிரீமே போட்டுக்கலாம். இல்லைன்னா கேரமல் ஐஸ்கிரீம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
கேரமல் ஐஸ்கிரீமுக்கு பால், அது கேரமலைஸ் பண்ண சுகர், அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் க்ரீம், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா காய்ச்சினிங்க அப்படின்னா நல்லா திக்காக வந்துடும். ஃப்ரீசரில் வச்சா செட் ஆகிடும், ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான நமக்கு Jigarthanda ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது மேங்கோவில் கஸ்டர்டை வச்சு ஒரு ஷர்பத் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து மேங்கோ சீசன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக மேங்கோ வந்து நமக்கு கிடைக்கும், மாம்பழம் கிடைக்கும். இது வந்து நல்ல பழுத்த மாம்பழமாக இருக்கணும், அதே சமயம் புளிக்காமல் இருக்கணும். இது ரெண்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் அந்த ஷர்பத் வந்து நல்லாயிருக்கும். புளித்த மாம்பழத்தில் கண்டிப்பாக இந்த ஷர்பத்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் பழுத்த ஸ்வீட்டான மாம்பழமாக இருந்தால் வாங்கி இதை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்குமே ரொம்ப ரொம்ப காய்ச்சணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி முதல்ல அரைச்சி எடுத்ததுக்கு அரு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பால் வந்து ஊற்றுறோம். பால் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு எம்எல் பால் ஊற்றுறோம். இதுவுமே திக்கான பால் தான். சுகர் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க வெல்லம் வந்து கடைசியாக போட்டுக்கோங்க. இப்போ கஸ்டர்ட் பவுடர் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் மட்டும் திக்காய் வந்தால் போதும். ஷர்பத் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா தின்னாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இப்போ ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக போட்டுக்கலாம். இதுலேயே ரோஸ் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ரோஸாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது லைட்டாக திக்காகணும். ரொம்ப ஓவராக கஸ்டர்ட் பவுடர் போட்டிங்க அப்படின்னா அது வந்து கஸ்டர்ட் புட்டிங் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஷர்பத் வந்து பண்ணலாம். ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து மேங் மேங்கோ பியூரி வந்து போடுறேன். இது ரெண்டு விதமாக ஆட் பண்ணலாம். சூடாக இருக்கும்போது போடக்கூடாது, வார்மாக இருக்கும்போது போடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாம்பழம் வந்து போட்டால் ஒரு சில டைமில் அந்த பால் தெரிய பார்க்கும், அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ ஃப்ரீசரில் டென் மினிட்ஸ் வச்சா போதும். அதுக்கப்புறமா எடுத்து அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேங்கோ ஐஸ்கிரீம் கூட பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் மேலே வந்து மாதுளம்பழம், வாழைப்பழம், அதுக்கப்புறமா பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயே நீங்கள் ஐஸ்கிரீம் போட்டும் சாப்பிட்லாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் நம்ம ஈஸியாக பண்ணிட்டோம். ஹெல்த்தியானது கூட. நான் சொன்ன மாதிரி சுகருக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா டேட்ஸை வந்து அரைச்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கேரமல் பைனாப்பிள் மில்க் ஷேக். இதுக்கு நல்லா பழுத்த ஸ்வீட்டான பைனாப்பிள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடணும்.
இப்போது இந்த பைனாப்பிளை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ண போகிறோம். ஸோ பைனாப்பிள் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு அலர்ஜி இருக்கும். சடனாக பைனாப்பிள் சாப்பிடும்போது த்ரோட் பெயின் வரும், இல்லைன்னா சளி பிடிக்க பார்க்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து கேரமலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா குக் பண்ணிட்டோம்னாவே அதெல்லாம் இருக்காது. இப்போது சுகர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அது கேரமலைஸ் பண்ணலாம். அப்படின்னா நீங்கள் வெல்லம் கூட, நீங்கள் சுகர் பிடிக்கலன்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதை நல்லா குக் பண்ணிடலாம். சுகரோடு சேர்ந்து இது குக் ஆகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பால் எடுத்துக்கலாம், இல்லை தேங்காய் பால். இதுக்கப்புறமா கேரமலைஸ் பண்ண பைனாப்பிள் இது வந்து ஆறுனதுக்கப்புறம் போடுங்க. இதில் வந்து நம்ம சிம்பிளாகவும் பண்ணலாம், இதோடய சேர்த்து ஐஸ்கிரீம் போட்டும் பண்ணலாம். இப்போ வனிலா ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம், ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம், அரைச்சி எடுத்துடலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டான பைனாப்பிள் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இதை வடிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா சில்லுன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. பைனாப்பிள் வந்து உடம்பு வலியை வந்து கம்மி பண்ணணும்னு சொல்லுவாங்க, நேச்சுரல் பெயின் கில்லர். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆம் கப்பானா நார்த் இண்டியன் ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதுவும் பச்சை மாங்காயை வச்சு பண்ண போகிறோம். இப்போ சின்ன மாங்காய் எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப அதிகமாக பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாங்காய் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். நாம் வந்து ரொம்ப பண்ண போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் மட்டும் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இதை வந்து நம்ம வேக வச்சு பண்ணணும். வேக வைக்கும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புளிப்பு வந்து கம்மியாயிடும். நான் பேனில் போட்டு பண்ணுறேன், நீங்கள் வந்து குக்கரில் கூட வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதே மெத்தடில் தான் நம்ம மேங்கோ ஃப்ரூட்டி பண்ணுவோம். அதுவுமே நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். தண்ணியை வடிச்சிடலாம் ரொம்ப அதிகமாக இருந்தால், இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் ஊற்றி கூட அரைச்சிடலாம். தோலை வந்து ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போது கொஞ்சமாக மிளகு பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள், அதுவுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம். அதுக்கப்புறம் பவுடர் சுகர், இல்லைனா வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு இதை வடிகட்டிடணும்.
வடிகட்டாமல் பண்ணிங்கன்னா அந்த லம்ஸ் இருக்கும். ஒரு சில மிக்சியில் அரைக்கும் போது அந்த லம்ஸ் வரும். ஸோ அதை வந்து நம்ம வடிகட்டியே ஆகணும். காட்டன் கிளாத் இருந்துன்னா அதில் கூட நீங்கள் வடிகட்டிடலாம். இப்போது நல்லா வந்து தேவையான அளவு கோல்டு வாட்டர் ஊற்றணும். நல்லா சில்லுன்னு இருக்க தண்ணி. இல்லைன்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஸோ ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி, மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் creative world வந்து ஃபாலோ பண்ணலாம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட் இருக்கும். கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.